இருக்கக்கூடிய இந்த விடியா ஆட்சியை அகற்ற வேண்டும் அப்படிங்கிற குறிக்கோள்ல தான் எல்லாருக்கும் இருக்கு. அது டிடிவி அண்ணனுக்கும் இருக்கு, விஜய்க்கும் இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு. பாஜக, அதிமுக எல்லாருமே அதை தான் நோக்கி பயணப்படுறாங்க. அதனால இவங்க எல்லாருமே சேர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில செயல்படுறதுதான் சிறப்பா இருக்கும், அதுதான் சரியா வரும். விஜய் அவர்கள் தலைமையில ஒரு கூட்டணி அப்படிங்கிறது வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அது சரியா வராது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜய் கட்சியில வந்து அவருக்காக துணை நிக்கிறவங்க கரூர் மக்கள் கூட அவங்க கூட இருக்கிறாங்க. ஆனா அவர் கட்சியில இருக்கிறவங்க அவர் கூட இருக்கிற மாதிரி தெரியல. இன்னொன்னு இத சொல்றது நான் கொஞ்சம் ஜாடமாடையா சொல்றேன், விஜய் சுத்தி இப்ப இருக்கக்கூடிய சகவாசங்களை கட் பண்ணிட்டு அவர் வந்து